Motorcycle racing அப்படின்னு வந்தாவே இந்தியாவை வந்து ரொம்ப தூரமா தான் வைக்கணும் வேர்ல்ட் லெவல்ல. ஏன்னா MotoGP அப்படின்னு இன்டர்நேஷனல் லெவல்ல ஒரு மிகப்பெரிய ரேஸ்ல இது வரைக்கும் எந்த ஒரு இந்தியனும் ஒரு ரேசரா பார்ட்டிசிபேட் பண்ணதே கிடையாது. எஃப் ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஃபார்முலா ஒன் கார் ரேஸ்ல கூட நரேன் கார்த்திகேயன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஒரு பதினஞ்சு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி ரேஸ் பண்ணாரு. ஆனா அவருக்கு அப்புறம் இன்னைக்கு வரையும் யாருமே எஃப் ஒன்ல ரேஸ் பண்ணல. மோட்டோ ஜிபியும் அதே கதை தான். நம்ம இந்தியால இவ்வளவு கோடி பேர் இருந்தும் நிறைய யங்ஸ்டர்ஸ் இருந்தும் இன்னைக்கும் ஏன் ஒரு மோட்டோ ஜிபில ஒரு ரேசரா போக முடியல அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஆனா இந்த கேள்விக்கு இப்ப ரீசெண்டா நிறைய பதில்கள் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் அவங்களுடைய திறமையை காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்தியா மட்டும் இல்ல, இப்ப இன்டர்நேஷனல் சர்க்கியூட்ஸ்லயும் நிறைய சாம்பியன்ஷிப்ஸ்லயும் அவங்க வின் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, பார்ட்டிசிபேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பரா வந்துட்டு இருக்கு. அப்படி ஒரு ரேசரை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம பார்க்க போற இந்த ரேசரோட அப்பா, சித்தப்பா இவங்க எல்லாருமே வந்து ஒரு காலத்துல மிகப்பெரிய ரேசர்ஸா, சாம்பியன்ஸா இருந்திருக்காங்க. இப்ப இவருடைய அண்ணாவும் ஒரு ரேசர் தான். மோட்டோ டூல இப்ப அவர் வந்து ரைட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மோட்டோ டூல போய் ரைட் பண்றது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட த்ரீ ஃபோர் இயர்ஸா யூரோப்லயே தங்கி அவர் வந்து ரேஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கூடிய சீக்கிரம் மோட்டோ ஜிபில அவருக்கு ஒரு இடம் இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருமே வந்து நம்புறோம். இப்போ வாங்க நம்ம யங்கான ஒரு ரேசர், ப்ராமிசிங்கான ஒரு ரேசரை பார்க்கலாம்.
ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் Johann Reeves Emmanuel. எனக்கு இப்போ பத்தொம்போது வயசு ஆகுது. நான் சென்னையிலேருந்து வரேன். நான் வந்து இப்போ எம்சிசி காலேஜில் B S C visual communication first year படிச்சுட்டு இருக்கேன். அப்படியே ரேசிங்கும் பண்ணிட்டு இருக்கேன்.
இந்தியால எந்தெந்த ரேஸ்ல எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணீங்க, எதுல எல்லாம் வந்து வின் பண்ணீங்க?
நான் வந்து டுவெண்ட்டி நைன்டீன்ல தான் முதல் முதல்ல ரேஸ் ஓட்டினேன். அது வரைக்கும் ட்ரைனிங் தான் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா இந்தியாவில் அப்போ இருந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி பதிமூணு வயசானா தான் ரேஸ் ஓட்ட முடியும். ஸோ நான் முதல் முதல்ல பதிமூணு வயசுல தான் ரேஸ் ஓட்டினேன். அப்போ வந்து நான் ரொம்ப ஸ்லோவாக இருந்தேன். ஆனால் அதான் என் முதல் ரேஸ். ஆனால் என் முதல் ரேஸில் எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடென்ட் ஆகி என் கை அடிபட்டுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஃபுல் சீசன் என்னால் ஓட்ட முடியல. நான் டுவெண்ட்டி நைன்டீனில் தான் ஆரம்பித்தேன். ஆனாலும் அந்த ஒரு ரேஸ் ஓட்டிட்டு ஃபுல் இயர் நான் மற வண்டியே ஓட்டல. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் twenty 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 one இந்த ரெண்டு வருஷமும் நான் இந்தியாவில் சிபிஆர் ஒன் ஃபிஃப்டி ஆறுன்ற ஒன் மேக் சாம்பியன்ஷிப்பில் ஹோண்டா ரேசிங் இந்தியா நடத்துகிற சாம்பியன்ஷிப்பில் ஓட்டினேன். இது வந்து டுவெண்ட்டி எயிட்டீனில் ஹோண்டா இந்தியா வந்து ஒரு செலெக்ஷன் நடத்தினாங்க, இந்தியா டேலண்ட் ஹண்ட்னு சொல்லிட்டு. அதில் அவங்க ஒரு நிறைய நம்பர் ஆஃப் ரைடர்ஸ் செலெக்ஷனுக்கு இன்வைட் பண்ணி அதில் நல்லா ஓட்டுற ரைடர்ஸ்க்கு ஃபிட்னஸ் டெஸ்ட்டு, சின்ன சின்ன டெக்னிக்கல் எப்படி ஓட்டுறாங்கலாம் டெஸ்ட் பண்ணி ஒரு சின்ன இன்டர்வியூ வச்சு செலக்ட் பண்ணாங்க. அப்படி ஒரு செலெக்ஷனில் தான் நானும் செலக்ட் ஆகி வந்தேன். ஸோ அப்படி டுவெண்ட்டி எயிட்டீனில் செலக்ட் ஆகி டுவெண்ட்டி நைன்டீனில் ஒரு ரேஸ் ஓட்டிட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டியும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லையும் நான் சிபிஆர் ஒன் ஃபிஃப்டியில் ரேஸ் ஓட்டினேன். அந்த சிபிஆர் ஒன் ஃபிஃப்டியில் நல்லா ஓட்டுறதை பார்த்துட்டு நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல அந்த சாம்பியன்ஷிப், ஸோ ரேசிங்ல வந்து சாம்பியன்ஸ் சாம்பியன்ஷிப் பாயிண்ட்ஸ்லாம் கவுண்ட் பண்ணுவாங்க. ஸோ நான் ஓவரால் எல்லா ரேஸ்லையும் எத்தனை முடிச்சிருக்கேன், இது எல்லாத்தையும் வச்சு பார்த்துட்டு ஒரு ரிசல்ட் எடுத்துட்டு வருவாங்க. அதுல வந்து நான் ஃபோர்த்து முடிச்சிருந்தேன். ஸோ என் ரிசல்ட் நல்லா இருக்குன்றதை பார்த்துட்டு அவங்க என்எஸ்எஃப் டூ ஃபிஃப்டி ஆர்னு ஒரு கேட்டகரிக்கு அப்கிரேட் பண்ணாங்க. ஸோ இந்த கேட்டகரி வந்து ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட். இந்த வண்டி தான் வேர்ல்டு வைடு எல்லா இடத்துலையுமே மோட்டோ த்ரீக்கு ஒரு ஸ்டெப் கீழே எல்லா ரைடர்ஸுமே இந்த வண்டியில தான் ட்ரைனிங் பண்ணுவாங்க. நீங்க நிறைய இடத்துல பார்க்கலாம், ஏசியால, யூரோப்ல, எல்லா ஊர்லயுமே இந்த வண்டியில தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபாஸ்டா பெரிய ட்ராக்ல ரேஸ் ஓட்ட ஆரம்பிக்கிறது. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு ஹோண்டா ரேசிங் இந்தியா சென்னையில கொடுத்தாங்க. ஸோ நான் twenty twenty two twenty twenty த்ரீலையும் Honda racing India கூட இந்தியா இந்தியாவில் என்எஸ்எஃப் டூ ஃபிஃப்டி ஆர்ன்ற பைக்ல ரேஸ் ஓட்டணும்.
ஸோ உங்களோட ஃபியூச்சர் பிளான் என்ன? ரேசிங்ல வந்து எந்த அளவுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க?
ஃபியூச்சர் பிளான்ஸ் இப்போதைக்கு நான் வந்து A P two fifty class Asia road racing two fifty C C வண்டி ஓட்டிட்டு இருக்கேன். நான் வந்து இந்த வருஷம் ஹாஃப் வேல சிக்ஸ் ஹண்ட்ரட் சிசி வண்டி ரேஸ் ஓட்ட ஆரம்பிப்பேன். ஸோ இப்போதைக்கு நான் வந்து மலேசியா சூப்பர் பைக் சாம்பியன்ஷிப்ல இந்த ஏபி டூ ஃபிஃப்டியும் ஏஷியா ரோட் ரேசிங் சாம்பியன்ஷிப்ல Honda racing India factory team கூட நான் ஏபி டூ ஃபிஃப்டி கிளாஸ்ல ஓட்டிட்டு இருக்கேன். ஸோ அவங்க கூட நல்லா ஓட்டினா ஹோப்ஃபுல்லி அவங்களும் அடுத்த வருஷம் என்னை இன்னும் பெரிய கேட்டகரி கூட்டு போவாங்க. ஆனால் நானும் பர்சனலாகவும் இந்த வருஷம் ஹாஃப் வேல இன்னும் நிறைய இடத்துல சிக்ஸ் ஹண்ட்ரட் சிசி வண்டியில ரேஸ் ஓட்ட ஆரம்பிக்க போறேன். ஸோ அப்படியே இந்த வருஷம் நான் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஆரம்பிச்சுட்டு அடுத்த வருஷம் நிறைய சிக்ஸ் ஹண்ட்ரட் சிசி வண்டியில ரேஸ் ஓட்டிட்டு அப்புறம் சீக்கிரமா தௌசண்ட் சிசி வண்டியிலையும் ரேஸ் ஓட்டிட்டேன்னா நான் சீக்கிரமா மோட்டோ டூ மோட்டோ ஜிபி ஓட்டுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
மலேசியா சாம்பியன்ஷிப் இதுல வந்து நீங்க பார்ட்டிசிபேட் பண்ண வர்றது எவ்வளவு சேலஞ்சிங்கா இருந்தது? இப்போ இந்த ரேஸ்ல இருக்கீங்க, ஸோ இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
மலேசியன் சூப்பர் பைக் சாம்பியன்ஷிப் உண்மையாவே நான் நினைச்சதை விட டிஃபிகல்ட்டி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. ஏன்னா நான் இங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்ததும் எதிர்பார்த்ததும் இன்னும் ரொம்ப ரொம்ப வித்தியாசம். ஆனாலும் பரவாயில்ல, நிறைய காம்படிட்டர்ஸ்லாம் ஏஷியா ஃபுல்லாக இருந்து வந்திருக்காங்க. ஸோ டிஃபிகல்ட்டி கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். நிறைய பெரிய பெரிய teams, private teams, factory teams எல்லாருமே இருக்காங்க. அதில் நாங்களும் பண்ண பைக் தான் ஒன்று இது. எங்கள் பைக்கும் ரொம்பவே ஃபாஸ்ட். ஆனால் போன ரெண்டு நாளாக நாங்கள் பைக்கில் சில ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ ஸோ நாங்கள் பைக்கை ப்ராப்பர் செட்டப் கற்றுறது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கும் இது ஒரு புது ட்ராக், நான் இந்த ட்ராக் இது வரைக்கும் ஓட்டினது இல்லை. ஸோ போன ரெண்டு நாளும் வண்டியில் பிரச்சனை இருந்ததால எனக்கு இந்த ட்ராக்கை கற்றுக்க டைம் பத்தலை. ஸோ இப்போ பைக் ரெடி. இன்னைக்கு தான் குவாலிஃபைங்கும் ரேஸும் முடித்தோம். இந்த ரேஸ் சூப்பராகவே இருந்துச்சு. செவன்டீன்த் ஆரம்பித்தேன். ஸ்டார்ட் ரொம்ப மோசமாக எடுத்தேன். ஆனால் அதுக்கப்புறம் ஓவர்டேக் பண்ணி ஓவர்டேக் பண்ணி ரேஸை கடைசியில் செவன்த்து முடித்தேன்.
நல்லாவே இருந்துச்சு. நான் இன்னும் நிறைய இம்ப்ரூவ் பண்ணோம், வண்டியிலையும் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணோம், நானும் நிறைய இம்ப்ரூவ் பண்ணோம். ஆனால் கண்டிப்பா நாளைக்கு இருக்க ரேஸோ இனிமேட்டு வர ரவுண்ட்ஸ்க்கும் நாங்கள் இன்னும் நல்லாவே பண்ணுவோம். இன்னும் நிறைய ரேஸ் இருக்கு. இந்த சீசனே இன்னும் ஒரு மூணு ரவுண்ட் இருக்கு. அப்புறம் நான் இன்னும் ஏஷியா ரோட் ரேசிங்லேயும் ஓட்டுறேன், வேர்ல்ட் சூப்பர் பைக் சாம்பியன்ஷிப்லேயும் ஓட்டுனா ஓட்டுவேன் இந்த வருஷம். ஸோ அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. இந்த ஸ்போர்ட் வந்து இப்போதான் இந்தியாவில் வளருது. நம்ம மற்ற எந்த ஊர்ல பார்த்தாலும் பத்து வயசு ஒன்பது வயசு பசங்களாம் டெய்லியும் வண்டி ஓட்டுற மாதிரிலாம் இருக்கு. ஆனா நம்ம இந்த ஸ்போர்ட்டுக்கு பெரிய வரவேற்பு இல்லாததால எங்களோட க்ரோத்தும் லிமிட் ஆயிருக்கு. அது ஒத்துக்கலாம். நிறைய பேருக்கு பார்த்ததெல்லாம் பைக்கு ஸ்பீடு சேஃப் இல்லை அதுதான். ஆனா இதுவும் ஒரு ஸ்போர்ட். இங்க எல்லாமே ப்ராப்பரா சேஃபா நடக்கும். நம்ம நார்மலா ரோட்ல இருக்க மாதிரி இல்லை. இங்க எல்லாமே ப்ராப்பரா செட்டப் பண்ணி எல்லாம் சேஃபான இடத்துக்குள்ள தான் ஓட்டுறோம். ஸோ இதெல்லாம் நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா நம்ம இந்தியாவோட இந்தியாவில் இந்த ஸ்போர்ட்டையும் நல்லா வளர்த்துட்டு போய் இன்னும் இன்னும் நல்லா பெரிய இன்டர்நேஷ்னல் லெவலில் ரெப்ரசென்ட் பண்ணி இன்னும் நல்லா முன்னாடி முடிக்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
So thank you so much Johann. ரொம்ப சந்தோஷம் உங்களை வந்து பார்த்ததுல. உங்களோட ரேஸை வந்து நேர்லயே பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ மலேசியால ரவுண்டு ஒன்ல வந்து ரேஸ் ஒன் முடிஞ்சிருக்கு. ஸோ அடுத்தடுத்து இன்னும் நிறைய ரேஸ் இருக்கு, இன்னும் நாலு ரவுண்ட்ஸ் இருக்கு. ஸோ எல்லாத்தையும் சூப்பரா பண்ணுங்க. அடுத்தடுத்து இன்னும் பெரிய பெரிய ரேஸ்க்கு போகணும். All the best. See you in the next race.
Thank you thank you thank you so much.